Kalpagam,
இதோ வந்துட்டேன்பா.
தாயாருக்கு நிவேத்தியம் பண்ண பிரசாதம் போய் இலைய போடு, ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
இந்த பக்கத்தாத்து மாமி இல்லப்பா. ஏண்டி உங்க ஆத்துல ஒலையே வைக்க மாட்டேளா? தினசரி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ற பிரசாதத்தையே சாப்பிட்டுண்டு அப்பாவும் மகளும் எப்படிதான் பிராணனை வச்சுட்டு இருக்கேளோன்னு கேலி பேசுறாப்பா.
என் தாயார் நேக்கு படியளக்கிறது அவ்வளவுதான். பலகாரமும் பட்சணமும் சாப்பிடுறதுக்கு நீ என்ன அவளை மாதிரி கலெக்டர் பண்ணா போய் இலைய போடுமா?
கணேச குருக்கள், கணேச குருக்கள்,
வாங்கோ வாங்கோ.
அதான் வந்துட்டே இருக்கேனே. கடன் கொடுத்தவனை பார்த்து வாயெல்லாம் பல்லா வாங்கோன்னு கூப்பிடுற முதல் பிரகிருதி நீர்தான். ஓய், நீர் இப்படி கூப்பிடுறத பார்த்தா என்கிட்ட கடன் வாங்கிறதே உனக்கு மறந்து போச்சோன்னு பயமா இருக்கு.
என் ஆத்துக்காரி சாக கிடக்கிறச்ச ஆபத் பாண்டவ மாதிரி வந்து மருந்து செலவுக்கு பணம் கொடுத்தேளே, அந்த உபகாரத்தை மறந்தா நான் மனுஷனா இருக்க முடியாது. கொஞ்சம் பொறுத்துங்கோ, கொடுத்துறேன்.
ஓய், நீர் என்ன கெட்ட வார்த்தையால் திட்டுனா கூட பொறுத்துன்னு இருப்பேன். ஆனா இப்ப சொன்னீரே கொஞ்சம் பொறுத்துங்கோ திருப்பி கொடுத்துடுறேன்னு, இதை கேட்டாதான் என்னால தாங்க முடியல. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட வந்திருக்கேன். ஏதாவது ஒரு வழியில நான் கொடுத்த கடனை உங்ககிட்ட வசூல் பண்ணி விடுறதுன்னு என்ன யோசனை பண்றீர்?
அப்படி ஒரு வழி இருந்தா நானே அந்த வழியில உம்ம கடனை கொடுத்துட மாட்டேனா? எந்த வழியுமே எனக்கு புலப்படலையே.
ஏன் வழி இல்ல? லோகத்துல எவ்வளவு வழி இருக்கே. உன் மாட்ட குருக்கள் எல்லாம் 1000 2000 சம்பாதிக்கல. நீ என்னடா தட்டுல இருந்த காசையை தானம் பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிறீர். இப்போ உட்காரம். என் பொண்ணுக்கு வரணும்னு பாத்திருக்கேன். கூடிய சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நான் தனி கட்ட, எனக்கு சமைச்சு போட துவைச்சு போட ஒரு வேலைக்காரி இருந்தா போறோம். ஆனா மனசு பொண்ணு உடம்பு பொண்ணு ஏதாவது வந்தா நாலு வார்த்தை ஹிதமா பேசி கையை கால் பிடிச்சு விட இந்த காலத்து வேலைக்கார சம்மதிப்பாடா? கட்டி அடிச்சு அடிக்க வருவா. சோ தேர்ஃபோர் லீகலா ஒரு முடிவு பண்றேன். ரெண்டாம் தாரமாக ஒத்திய என்ன டிசிஷன் கரெக்ட் தானே? உமக்கே தெரியும் நான் சொத்து உள்ளவன், அதோட கொஞ்சம் கெத்துள்ளவன். நீ அசலையும் தர வேண்டாம், வட்டியும் தர வேண்டாம். உம்ம பொண்ண எனக்கு கட்டி கொடுத்தா போறோம். Very simple.
இப்படி வாம்மா, சித்த வரையலா?
என்ன
இவளை ஒரு முறை நன்னா பாருங்க. உம்ம பொண்ணுக்கும் இவளுக்கும் என்னங்கான வித்தியாசம்? வயசா, நிறமா, அழகா? அவன் மீறி பெத்த பொண்ணு, இவ இந்த ஏழை பிராமணன் பெத்த பொண்ணு, அதுதானே வித்தியாசம். அந்த ஒன்ன வச்சுத்தானே இவளை பொண்ணு கேட்க இந்த வயசுல உமக்கு துணிச்சல் வந்திருக்கு.
ஓய், நான் வயசானவன் தான். உங்ககிட்ட பொண்ணு கேடு தப்புன்னே வச்சுப்போம். உம்ம மனசாட்சி தொட்டு சொல்லும். நீ என்ன உங்க பொண்ணுக்கு கமலஹாசனியா மாப்பிள்ளையா பாத்திருக்கீர்? இந்த தேதியில தங்கம் என்ன அளவு உனக்கு தெரியுமா? ஸ்கூட்டர்னு சொன்னாலே ஸ்கூட்டர், அதுக்கு 2 சக்கரமா 3 சக்கரமா தெரியுமா உமக்கு? நன்னா முடியும். வரதட்சணை சீர்சரத்தின் எப்ப உண்டாச்சோ அப்பவே வாழ்க்கை வியாபாரம் ஆயிடுத்து போய். அந்த வியாபாரத்துல விக்கார தேங்கி கிடக்கிற சரக்க தள்ளுபடி கொடுத்தா விற்கணும், வேற வழி.
உம்மகிட்ட வாதாட நான் பிரியப்படல. இவ கல்யாண பொறுப்ப என் தாயார் கல்பகத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அவ நிச்சயமா என் மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுப்பா.
சவால் விடுறேல, நான் பதிலுக்கு ஒரு சவால் விடுறேன். உமக்கும் அந்த கற்பகாம்பாளுக்கும் 6 மாசம் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள இவளுக்கு ஒரு வரன் அமைஞ்சு கல்யாணம் நடந்து கொடுத்தனா நான் கால் வேஷ்டி கட்டிண்டு சன்னியாசி ஆயிடுறேன். இல்ல இவளை கட்டிண்டு சம்சாரியாக நீர் சம்மதிக்கணும். வரேன். சுதா மயி சுதா நிதி சுமதரேஷு.
நரசிம்மா, நரசிம்மா, என் வீட்டுக்காரர் யாரும் அடிச்சு போட்டாங்களாமே, அவர் எப்படி இருக்காரு, எங்க இருக்காரு? டாக்டர் ஐயா, என் வீட்டுக்காரர் பொழைச்சுக்கு வரல, தயவு செஞ்சு சொல்லுங்க ஐயா.
இப்போதைக்கு ஒன்னும் ஆபத்து இல்லம்மா. ஆனா இதயத்துல பலமா அடிபட்டு இருக்கு. உடனடியா பைபாஸ் சர்ஜரி பண்ணி ஆகணும்.
அதுக்கு எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, யார் கால விழுந்தாவது நான் அந்த பணத்தை கொண்டு வந்துடுறேன். சீக்கிரமா ஏற்பாடு பண்ணுங்க ஐயா.
பணம் பிரச்சனை இல்லம்மா, இது ரிஸ்கான ஆபரேஷன். இதுல எக்ஸ்பர்ட் டாக்டர் ராஜேஸ்வரி மட்டும்தான். உங்க துரதிருஷ்டம், ஒரு கொலை வழக்குல அவங்க இப்ப ஜெயில இருக்காங்க. என்ன செய்யறதுன்னே புரியல. 10 நாளைக்குள்ள ஆபரேஷன் பண்ணி ஆகணும். காலங்கடத்தினா உங்க புருஷன் உயிருக்கே ஆபத்து.
அம்மா,
யாருமா நீங்க? என்ன விஷயம்? ஏம்மா என் கால்ல விழுறீங்க?
என் மாங்கல்யத்தை காப்பாத்திக்க இந்த தெய்வத்தோட கால்ல விழுந்து சரணாகதி அடையறதை விட எனக்கு வேற வழியே தெரியலம்மா.
என்னம்மா சொல்றீங்க?
பெத்தவங்களும் கூட பிறந்தவங்களும் இருந்தும் நான் அனாதையாக்கப்பட்டவ. காரணம் மத்தவங்க விருப்பம் இல்லாம நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டதுனால. ஆனா என் புருஷன் எனக்கு எந்த குறையும் இல்லாம காப்பாத்தினாரு. எதிர்பாராத விதமா தொழில நஷ்டம் ஏற்பட்டது. எங்க வாழ்க்கையில வறுமை புகுந்தது. பணத்தை சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற வெறி அவருக்கு ஏற்பட்டது. அதனால என் புருஷனுக்கு சமுதாய விரோத கும்பலோட தொடர்பு ஏற்பட்டுச்சு.
Very good Ratna. கோயில் இருக்கிற ஒரிஜினல் சிலைக்கும் நீ செஞ்சிருக்கிற போலீஸ் சிலைக்கும் என்னாலேயே வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியலையே. சத்திட்ட. இந்தா உனக்கு பேசின 25,000 ரூபா.
ரொம்ப நன்றிங்க. என் வாழ்க்கையிலேயே ஒரு தப்பான காரியத்துக்கு நான் உடந்தையா இருக்கிறது இதுதான் முதல் தடவை. அதுக்கு காரணம் என் குடும்பத்தில் ஏற்பட்ட திடீர் வறுமை.
வறுமை வரலைன்னா இந்த நாட்டுல பலவருடைய திறமையே வெளியே தெரியாம போயிருக்குமே. உதாரணத்துக்கு உன்னை எடுத்துக்க, கஷ்டம் வரந்தா என்கிட்ட வந்த, உன் திறமை எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி டூப் சிலையில செஞ்சுக்கிட்டே இரு, உன்னை டாப்ல கொண்டு வச்சிடுறேன். சரி, சிரிச்சுக்கிட்டே போ.
Whisky whisky cold whisky. இந்த வண்டியை தள்ள ஒண்ணு ஐஸ் விக்கிற ஞாபகம் வந்துருச்சு. இந்த வர்றேன்.
தெருவுல ஐஸ் வித்துட்டு கொண்டாந்து வச்சுட்டு பெரிய சிரமமா இருக்கு.
உங்களுக்கு தெரியாதா? ஆரம்ப காலத்துல பீடி வித்துக்கிட்டு இருந்தீங்க.
டீசெண்டா பேசு.
ஒரு பக்கு உள்ள போட்டா டீசென்ட் ஆப்சென்ட் ஆயிருதுங்க. 3 பக்கு உள்ள போட்டா முதலாளி யாரு தொழிலாளி யாருங்கிற வித்தியாசமே இல்லாம போகுது. வேதத்தை ஒழிக்கிறதுல வேதம் தோத்து போகுது, விஸ்கி ஜெயிச்சிருது. பானம் உள்ள போறதுக்கு முன்னாடியே எனக்கு ஞானம் வந்துருச்சுங்க.
உனக்கு ஞானம் வந்துட்டாலும் கிழக்கிழுந்தா இருக்கும். கொண்டா.
வேற
என்ன எதுக்கே குடிக்கிற? மரியாதை குடுறா.
முதல் பக்கு என்னங்க? தனலட்சுமி தானிய லட்சுமி பாக்கிய லட்சுமின்னு லாட்டரி சீட்டு கடையில பாத்திருக்கேன். நீங்க என்னடானா எல்லா சிலைகளையும் இங்க கொண்டாந்து வச்சிருக்கீங்க. சாமி எல்லாம் கூட்டணி அமைக்க போறீங்களா? பம்பர் பரிச
இது என்னுடைய லேட்டஸ்ட் பிசினஸ்யா. இல்லையே கடத்தி விக்கிறதுல புது பாணி.
புது பாணியா? என்ன 2 சிலை வாங்குறவங்களுக்கு ஒரு அர்ச்சகர் இலவசமா தர போறீங்களா? இதுல தள்ளுபடி வேற உண்டா? ஏய் நடராஜரே,
கொஞ்சம் குடிச்சதும் போதும் உளர ஆரம்பிச்சிருவான். இந்திரஜித்து பாத்தியா?
நடராஜரே, நடராஜரே, நீங்க சரியான ஆளா இருந்தா என் கூட ஆடுங்க பாக்கலாம். நீங்க ஒரு கால் ஆடுனீங்க, நான் காலே இல்லாம ஆடுவேன்.
ஆடாம இல்ல.
எங்க இது அப்படியே வித்துற போறீங்களா?
இதெல்லாம் டூப் சிலையா, இதெல்லாம் கோயிலுக்கு போயிரும். அங்க இருக்கிற ஒரிஜினல் சிலையெல்லாம் இங்கே வந்துரும்.
ஜாக்கிரதைங்க, இங்க இருக்க சாமிகளுக்கு எதுக்காவது கோபம் வந்துச்சு நாம க்ளோஸ், நீங்க க்ளோஸ். இல்ல.
பார்வதி, பார்வதி,
அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்கப்பா.
உன்னை தனியா விட்டுட்டா அப்படி போக மாட்டாளே.
நான் தான் நீ பயப்படாம போமா, நாங்க வீட்டுக்கு காவல் இருக்கேன்னு சொல்லி அமைச்சேன்.
அப்படியா?
ஏன்பா ஏதாவது தப்பு பண்ணிட்டியா?
இல்லையே,
அப்புறம் ஏன் பயந்துகிட்டு கதவு சாத்துற?
அது ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் பணம் கொண்டு வந்திருக்கேன், அத பீரோல வைக்கணும், யாரும் பாத்திரக்கூடாது பாரு, அதனாலதான்.
அப்பா கொஞ்சம் இருங்கப்பா, நீங்க பணம் வைக்கிறதா ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காங்க.
யாருமா? யாரு?
இதோ இந்த சாமி தான்ப்பா, கொஞ்சம் பொறுங்க. அப்பா நான் சாமி கண்ணை முடிக்கிறேன், நீங்க சீக்கிரம் படத்தை வச்சிருங்க.